நம்ம வந்து இப்போ பச்சை பயிறு புலாவ் பண்ண போகிறோம். அதாவது பச்சை பயிறு தக்காளி சாதம் புலாவ். இப்போ வந்து முதல்ல பச்சை பயிறு வந்து ஒரு கப் எடுத்துக்கிறோம். ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறோம். பச்சை பயிறு வந்து இப்படி உடைச்ச பச்சை பயிறுன்னு சொல்லி கிடைக்கும் நம்மளுக்கு ஸ்டோர்ல, அதை வாங்கிக்கணும். இப்போ வந்து அதை வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு இந்த பச்சை பயிரையும் அரிசியையும் அரை மணி நேரம் ஊற வச்சு இப்படி எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னா, வெங்காயம் ஒன்று நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். தக்காளி ஒரு மூணு, அதையும் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது கூட நம்ம வந்து பட்டை ஒரு துண்டும், லவங்கம் ரெண்டும், சோம்பு ஒரு சிறிதளவும் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பூண்டு பூண்டு ஒரு முழு பூண்டு எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு மூணு. இது எல்லாத்தையும் மிக்சியில போட்டு எடுத்துன்னு வந்துடலாம். என்ன காரணம்னா, குழந்தைங்க வந்து முழுசு முழுசா இருந்தா சாப்பிட மாட்டாங்க. நான் எப்பவுமே இதை வந்து அரைச்சு தான் போடுவேன். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி தேங்காய் பால் எடுத்தும் பண்ணலாம். இல்லை தேங்காய் பால் வேணாம்னு ஃபீல் பண்றீங்கன்னா இதை மட்டுமே பண்ணிக்கலாம். நான் தேங்காய் பால் பதிலாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கர் சூடாயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய், கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் நான் ஒரு மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை, இந்த பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அடுத்தது இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாலாம் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டுக்கணும். முதல்ல போடலாம், ஆனால் அந்த வெங்காயத்துக்கு முன்னாடி அது போடும்போது அடி பிடிச்சிரும். அதனால எப்பவுமே வெங்காயம் போட்டதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா அரைச்சதை போடலாம். இது லேசாக வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். நம்ம ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த தக்காளியை. இதை தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம். இதை நம்ம அப்படியே கலந்து விட்டுட்டு அடுத்து நம்ம ஊற வச்சிருக்கிற இந்த அரிசியும் பருப்புல இருக்கிற தண்ணியை முழுசா இருத்துட்டு இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் போட்டுடலாம். இப்போ இதை ஒரு கலர் கலந்து விட்டுட்டு அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால், ஒரு கப் அரிசிக்கு நான் ஒரு கப்பு தேங்காய் பால் ஊற்றுறேன். அது கூட ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூணு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. கலந்து விட்டுட்டு வாசமே சூப்பராக இருக்கு. அவ்வளோதான், பைத்தம்பருப்பு தக்காளி புலாவ் ரெடி.